UsedCars24 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல வந்துட்டு ஒரு அழகான ஹோண்டா சிட்டி கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பத்தி அந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டன் பிரஸ் பண்ணி கூட ஆல் கிளிக் பண்ணீங்க. அப்பதான் நம்ம சேனல் ஒரு தினம் புத்தம்புது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஹோண்டா சிட்டி ZX car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப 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 லோ பட்ஜெட்ல வந்து இந்த அழகான கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. கார் வந்து பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க. இந்த காருக்கு ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஓனருங்க. இந்த காரோட எஃப்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2026 வரைக்கும் வந்து லைவ்ல இருக்குங்க. இந்த கார் ஓடிக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,85,000 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த கார் வந்து ஓடி இருக்குங்க. காரோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் வந்து இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா TN 09 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,85,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த கார் பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்க. கார் பிடிச்சது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.